மாற்றி அணிவதற்கு கூட ஆடை இல்லை என்று கண்ணீரோடு அன்னை. இவ்வாறு பல குடும்பத்தினர் இப்பொழுது வீட்டை விட்டு இடம்பெயர்ந்து வந்து இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான காலை உணவினை நாங்கள் வழங்கி வைத்திருந்தோம்.
ரைட் அம்மா எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய கல்லுண்டாவிலே எங்களுடைய தாமஸ் சிவானந்தன் ஐயா அவர்கள் தியாகத்தோடு நனைந்து நனைந்து உங்களுக்காகவே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். கைதட்டுங்கோ. நாங்கள் பார்க்கிறோம், எல்லா இடத்துக்கும் நாங்கள் போயிட்டு வரோம், எல்லா கிராமத்துக்கும் போயிட்டு வரோம். உங்களோடு இருந்து இன்றைக்கு பணியாற்றுகிற டிஓஸ் ஜிஎஸ் நாங்கள் பாராட்டுறோம். காரணம் என்னென்றால் அவர்களுக்கும் குடும்பம் இருக்கு, அவர்களுக்கும் பொறுப்புகள் இருக்கு, அவர்களும் தங்களோட பல தங்களோட வேலையை பார்த்துக் கொண்டு குடும்பத்தில் வீட்டில் இருக்கலாம். ஆனாலும் கூட அவர்கள் தாங்கள் கொடுக்கப்பட்ட கடமையை சரியா செய்கிறார்கள். ஆகவே இந்த இடத்திலே எங்களுடைய தமிழ் கொடியினுடைய சமூக சேவையிலே நாங்கள் பல கிராமங்கள் சந்தித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைக்கு மாத்திரமல்ல, ஆரம்ப காலத்தில் இருந்தே நாங்கள் இந்த பணி செய்து வருகிறோம். எங்களுடைய தமிழ் கொடி இந்த நாட்களிலே உயிர் கொடியாக உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். அந்த வகையிலே இந்த இடத்தில் நாங்கள் தேடி வந்து இந்த மக்களுக்கு நாங்கள் இந்த பிள்ளைகளுக்கும் உணவு கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பை கடவுள் எல்லாம் வல்ல இறைவன் எங்களுக்கு அதற்கு வாய்ப்பை தந்திருக்கிறார்கள். ஆகவே இதற்கான ஒழுங்கமைப்பை எங்களுடைய தமிழ் கொடியினுடைய சமூக சேவையிலே எங்களுக்கு உணவை வழங்க வந்திருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் அவர்களுக்கு நாங்கள் கரங்களை தட்டி நாங்கள் நன்றியை சொல்லுவோம். காரணம் என்னவென்றால் இந்த இந்திய காலத்திலே அநேக அரசியல் தலைவர்கள் அநேக பேர் இருக்கிறார்கள். ஆனாலும் கூட
உணவை எங்கள் ஃபாதர் ஊடாக தமிழ் கொடி மூலம் பெற்று தந்த கிட்ட நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஃபாதர் சொன்ன மாதிரியும் டாக்டர் சொன்ன மாதிரியும் நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இந்த கூறிய அறிவுரைகளை பின்பற்றி இந்த அனர்த்தத்திலே இருந்து மீள வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து இந்த உணவுகளை பெற்றுக் கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கிறோம்.
தீபத்தின் தீ கொண்டு தேசத்தை சரி செய்வோம். இழை போல இணைந்தோடும் கடலாக மாறிடுவோம். சோகங்கள் தொடராது, தொடர்ந்தாலும் தளராதே. உனக்காக உறவுண்டு, சொந்தம் கொள்ளும் நாள் வருமே. தமிழா தமிழ் சாகாவரம் கொண்டுள்ளது. தேசமடா நம் கையிலடா, அதை வென்று நம் தாயிடம் கொடுத்திடுவோம். கடமையடா சொந்த உடமையடா, கண்கள் காணும் நாள் தான் உறங்கிடுவோம். ஜீவனே நம் தேசமே, ஜீவனே அது தொலைவா?
இதற்கான அனுசரணையினை வழங்கியிருந்தார்கள் ரதீஷ் சுபராஜீவ் அவர்களுடைய 8வது பிறந்த நாளை முன்னிட்டு ஆஸ்திரேலியாவில் இருந்து அவருடைய பெற்றவர்கள். ஏற்கனவே எங்களோடு தொடர்பு கொண்டு இங்கே தாயகத்தில் இருக்கும் உறவுகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் எங்களுடைய பிள்ளையின் பிறந்த நாளுக்கு என்று கேட்டிருந்தார்கள். இப்பொழுது இந்த அனர்த்த காலத்தில் இருக்கும் மக்களுக்கு ஒரு நேர உணவினை கொடுப்பதற்கு உதவியாக இருந்தது அவர்களுடைய நிதி உதவி. இவ்வாறு பலர் பல சேவைகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். மக்களுடைய தேவை என்பது அதிகமாகவே இருக்கின்றது. இன்றைய தினம் நாங்கள் யாழ்ப்பாணம் அராலி, புதிய குடியிருப்பு, சாபிநகர் மற்றும் கல்லுண்டா பகுதிகளில் இருக்கும் மக்களுக்கு காலை உணவினை வழங்கி வைத்திருந்தோம். ஆனால் அடுத்தடுத்து அவர்களுக்கு சமைத்த உணவினை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அத்தியாவசிய பொருட்களை வழங்க வேண்டிய தேவை இருக்கிறது. சிறு பிள்ளைகளுக்கு பெம்பஸ், பால்மா போன்ற பொருட்களை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனால் உதவி செய்ய விரும்பும் உறவுகள் பொருட்களை தந்தால் கூட தேவையான உறவுகளுக்கு நேர்மையான முறையில் கொண்டு சென்று கொடுப்போம் என்பதையும் நாங்கள் உங்களுக்கு இந்த இடத்தில் சொல்லி வைக்கின்றோம். அதனால் எங்களை நீங்கள் தொடர்பு கொண்டு இவ்வாறு அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டிருக்கும் உறவுகளின் வாழ்க்கையை மீட்டெடுக்க உங்களுடைய துணையையும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எத்தனையோ தடவை எங்களுடைய மக்கள் அனர்த்த காலத்திலோ யுத்த காலத்திலோ பாதிக்கப்பட்டிருக்கும் போதெல்லாம் எங்களுடைய உறவுகள் நீங்கள் கை தந்திருக்கின்றீர்கள். அதே போலவே இப்பொழுது இதுவரை காலமும் இல்லாத வகையில் இலங்கையே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய மக்களுக்கான உதவியினை நீங்கள் கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மீட்டெடுக்க வேண்டும் என்று இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம்.
தாய் தந்தை தான் கண்ட காட்சிகள் காண்போமா? நாள்தோறும் கனவாலே நெஞ்சம்தான் அழுகிறதே. வாழ்க்கைக்கு ஒளி தந்த தேசத்தை பாருங்கள், அலையாலே இருள் கொண்டு வெளிச்சம் தேடி அலைகிறதே.
நாங்கள் பல்வேறுபட்ட இடர்களை சந்திச்சிருக்கிறோம். அதிலேயும் தொடர்ச்சியாக இந்த கிராமம் இந்த அனர்த்தத்தினால பாதிக்கப்பட்டு இப்படி நீண்ட காலமாக இடைத்தங்கல் முகாமில் இருந்து வருகிறது. ஆகவே இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வை காண வேணும் என்றுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பும். ஆனால் நிரந்தர தீர்வை காணுவது சாதாரண பொறுமுறையூடாக செய்ய முடியாது. இப்ப வந்திருக்கிற அரசாங்கங்களூடாக செய்வோம் என்று எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். உண்மையிலே இந்த பிரதேச மக்களுக்கு நேற்றும் வந்து கலந்துரையாடி ஆறுதலான கருத்துக்களை சொல்லிட்டு போனவர் இன்றும் வந்து தனது செயற்பாட்டூடாக இந்த தமிழ் கொடி அமைப்பினூடாக இந்த உதவியை உங்களுக்கு பெற்று தந்திருக்கிறார். அவருக்கும் அந்த தமிழ் கொடி அமைப்புக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் அமைதியாக இருந்து இந்த உணவுகளை நீங்கள் பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழா, உன்னை எதிர்க்கும் சக்தியை உடைத்தெறிவோம். உண்மையடா நாம் அகதியடா, அதை அழிக்கும் பயணம் தொடங்கிடுவோம். வீரனடா வீர தமிழனடா, அது உயிர்கள்.
சொல்லும் வேதமடா. மேகங்கள் தினம் சிந்தும் சாரல்.
எங்களோடு இணைந்து அனுசரணை வழங்கிய ரதீஷ் ராஜீவ் அவர்களுடைய பெற்றவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை கூறுகின்றோம். அதே போல tubetamil தமிழ்கொடி குழுமம் சார்பாக ரதீஷ் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேகங்கள் அது ஏந்தும் நேரம் நனையுதே மனம் நனையுதே, உன்னை எண்ணும் போது இனிக்கிறதே. நனையுதே மனம் நனையுதே, உன்னை எண்ணும் போது இனிக்கிறதே. ஜீவனே நம் தேசமே, ஜீவனே அது தொலைவா, ஜீவனே இது கனவா, ஜீவனே இல்லை விதியா.